ஒரு இறையாண்மை மிக்க நாட்டுடைய தலைவராக, India என்பது ஒரு 140 கோடி மக்களுடைய ஒரு நாடு. சொல்லப்போனால் மனித வளத்தில் உலகில் இரண்டாவது பெரிய நாடு. இப்போ பிரதமர் Modi யோட முகம் என்பது 140 கோடி மக்களுடைய முகமாக அங்கே போதில்லை. குறைந்தபட்சம் இந்த சந்திப்பை தவிர்ப்பதற்கு, அதாவது நான் இந்த பயணத்தை ரத்து செய்கிறேன், அதற்கு பதிலாக ஜெய்சங்கர் போவார்னு சொல்லியிருந்தா India வுடைய இறையாண்மை வந்து அந்த இடத்துல.
இல்ல, அதனால என்ன விளைவுகள் வரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதுதான் கேட்குறேன். நீங்க விளைவுகள் பார்க்குறீங்க. அதாவது பணிவுதான் விளைவு என்று, பணிவு மூலமாக லாபம் என்பது ஒரு பக்கம். நான் வந்து என்னுடைய இதை விட்டு கொடுக்காம, கெத்தை விட்டு கொடுக்காம, என்னுடைய தார்மீக உரிமையை விட்டு கொடுக்காம அப்படி பேசுவதும் ஒரு முக்கியமானது இல்லை.
இல்ல, ஒரு டிப்ளமேசியா போய்
எது காலில் விழுவது டிப்ளமேசியா? நான் கேட்குறேன், நான் சொல்றேன், காலில் விழுந்தாலும் பிரச்சனை முடிஞ்சிடும்.
பிரச்சனை இல்லாம போகிறது டிப்ளமேசி
ஒருத்தரோட காலில் விழுந்தாலும் பிரச்சனை இருக்குமா?
இல்ல, அப்படிதான் விழுறாங்களா?
நான் கேட்குறேன், ஒருத்தரோட காலில் விழுந்தா பிரச்சனை இருக்குமா?
இருக்காது.
முடிஞ்சிடும்.
இல்ல, அப்ப காலை விழுறாங்களா India?
இப்போ என்ன அர்த்தம்? எதுக்குமே பதில் சொல்லலையே. இது அவர்களுடைய பாலிசின்னு சொல்லி எப்படி விளக்க முடியும்? எங்க இந்தியர்கள் நூத்தி சொச்சம் பேரை கொண்டு வந்து கையும் காலும் கட்டி வந்து இறக்கி விடுறாங்கன்னா இதை ஒட்டுமொத்த India வும் இல்லை சர்வதேச நாடுகள் பார்க்குது. இவர் பிரதமர் Modi அவர்கள் போய் இன்னைக்கு கை குலுக்கி விருந்து சாப்பிட போறாரு. இது எந்த வகையில சரி? கை குலுக்குவதோ விருந்து சாப்பிடுவதோ பேசுவதோ சரிதான், அது டிப்ளமசி. ஆனால் உங்க கண்டனத்தையும் பதிவு பண்ணணும்ல. நீங்க இப்படி அனுப்ப வேண்டாம், நீங்க அனுப்ப வேண்டாம்னு சொல்லல, இல்லீகல் இமிகிரண்டா அனுப்ப வேணாம்னு சொல்லல, அதை கொஞ்சம் கையை மட்டும் விளங்கிட்டு அனுப்புங்க, நாடு கடத்துங்க. கையையும் காலையும் கட்டுவது என்பது ஒரு மனித 22ஆம் நூற்றாண்டு நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.